A9 வீதியை முகப்பாக கொண்ட 4பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது எங்கே இருக்குன்னு சொன்னால் நுணாவில், சாவகச்சேரி நுணாவில் இந்த காணி இருக்குது. சாவகச்சேரி நகர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி இந்த காணி இருக்குது. இதில் பெரிய கடை அடிக்கவோ இல்லாட்டி ஒரு மண்டபங்கள் கட்டவோ ஏற்ற ஒரு காணி இது. இது A9 வீதியை முகப்பாக கொண்ட இந்த காணின்ற விலையில் வந்து நீங்கள் காணியை பார்த்தா பிறகு வெளியில் வந்து நேராக கதைக்கலாம். உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படும் நமது அந்த தொலைபேசி இலக்கத்தோடு நீங்கள் தொடர்பு கொண்டால் உங்களுக்கு முழுமையான தகவல்கள் வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும்.